திருமங்கலம் திருமால் கிராமத்தில் உள்ள கல்குவாரியை அகற்ற கோரி கிராம மக்களுடன் சேர்ந்து ரேசன் கார்டை ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கும் போராட்டம். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர். பி. உதயகுமார் தலைமையில் கிராம பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டம். திருமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் ஆர். பி. உதயகுமார் மற்றும் பாஜக நாம் தமிழர் கட்சியினர் உட்பட பலர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே திருமால் கிராமத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்களது வாழ்வாதாரமான விவசாய நிலங்களை நம்பி வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் இக்கிராமத்தில் கிரஷர் கல்குவாரி அமைப்பதற்கு அனுமதி பெற்று பணிகள் நடைபெற்று வருவதை ஒட்டி நாள்தோறும் நூற்றுக்கணக்கான லாரிகளில் கிராவல் மண் கடத்தப்பட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதனைத் தொடர்ந்து கல்குவாரி விதிமுறை மீறி வைத்துள்ளதாகவும், இதனால் கிராமத்தில் உள்ள வீடுகள் விரிசல் ஏற்படுகிறது எனவும், கல்குவாரியிலிருந்து வெளியேறும் மண் துகள்கள் மற்றும் தூசிகளால் வீடுகளில் முதியோர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஆஸ்துமா உள்ளிட்ட நோய்கள் வருவதால் தங்களது உயிருக்கு பாதுகாப்பின்மை ஏற்பட்டுள்ளது என்றும், மேலும் விவசாய விளை நிலங்களும் மண் துகள்களால் அழிந்து வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. விவசாயிகளின் வாழ்வாதாரமான விளை நிலங்களை பாதுகாக்கவும், விவசாயிகளின் உயிர் காக்கவும் இந்த கல்குவாரி அனுமதியை ரத்து செய்ய கோரி ஆயிரம்க்கும் மேற்பட்டோர் திருமால் கிராமத்தினர் தங்களது ரேஷன் கார்டுகளை ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கும் போராட்டத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர். பி. உதயகுமார் தலைமையில் ஈடுபடுவதற்காக திரண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து பேருந்துகளை உள்ள விடாமல் போலீசார் தடுத்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கு இருந்து கடுமையான கோஷம் எழுப்பி நடந்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காவல்துறையினர் அனுமதிக்க மறுத்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சாலையில் கொளுத்தும் வெயில் பாராமல் கல்குவாரி தடை செய்ய வேண்டும் என்று கோஷம் போட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நம்மளை அகதிகளாக நம்மளை நாமளே அகதிகளாக வந்திருக்கிறோம். அதற்கு கூட அனுமதி கொடுக்காத இந்த மாவட்ட நிர்வாகத்தை நாம் என்னவென்று சொல்வது என்று தெரியவில்லை. நாம மீது கைது நடவடிக்கை எடுக்க போறார்கள்.
வாங்க, இங்க வாங்க, இந்த பஸ்ல ஏறுங்க.